அப்பா, யார் வீடு இது? Sir, sir, sir. ஐயோ ஐயோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். பாத்ரூம்ல பாடிக்கிட்டே குளிக்க கூடாதா? அதே ஐயோ
ஏய் நில்லு நில்லு, ஏன் பயப்படுற?
இல்லையே.
ரோட்ல அடிபட்டு அனாதையா கிடந்த உன்னை நான் தான் கார்ல தூக்கி போட்டு கொண்டாந்தேன்.
நன்றிங்க,
டாக்டர் வரவழைச்சி காயத்துக்கு மருந்து போட்டு குணப்படுத்தி வச்சேன்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றியை சுவத்தை பார்த்து சொன்னா எப்படி, என் முகத்தை பார்த்து சொல்றது?
பார்க்க முடியலையே.
ஏ அவ்வளவு அசிங்கமாவா இருக்கேன்?
சரியா பார்க்காம அப்படியெல்லாம் சொல்லலாமா? முதல்ல நீங்க அந்த டவலை எடுத்துட்டு,
எடுத்துட்டேன்.
நான் அப்படி சொல்லல, டவலை எடுத்துட்டு புடவைய கட்டிட்டு வாங்கன்னு சொல்ல வந்தேன். என்ன புடவையே இல்லையா?
கடையே இருக்கு. ஆனா என்ன பார்த்து புடவை கட்டிட்டு வர சொன்ன மொத ஆம்பளையே நீதாயா?
என்னவா கால்ல குத்துன முள்ள எடுத்துட்டு தொல்லை விட்டுதானே சந்தோஷப்படுற மாதிரி உடம்புல இருக்கிற டவலை எடுத்துட்டு எடுத்துட்டேன் அப்படின்னு குஷியா ஒரு குரல் வரா. டவலோட வந்தா இப்ப எப்படியோ கைகுட்டையோட வா. நீ சொகுசு தானே?
ஆமா, சித்தோடு கிராமம் சீனாதானாவோட வப்பாட்டி மக சொகுசுதான்.
என்ன ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருந்ததுனாலதான் ஒன்ன தூக்கிட்டு வந்தேன். ரோட்ல அடிபட்டு கிடக்குறவனுங்க எல்லாம் கொண்டு வந்தா இந்த பங்களா தாங்காது.
சித்தோடு கிராமமே உன் அழக பத்தி எப்பவும் பேசிக்கிட்டு இருக்கோம். தள தளன்னு இருந்த நீ ஏன் இப்படி தளர்ந்து போயிட்ட?
சீனாதானா செத்த உடனே எங்களால அந்த ஊர்ல இருக்க முடியல. எங்க பேர்ல இருந்த சொத்தையெல்லாம் வித்துட்டு நானும் அம்மாவும் இங்க வந்துட்டோம். இங்க சோவன்னா நாவன்னா மாவண்ணான்னு மந்த மந்தையா கூட்டம். அம்மாவால சமாளிக்க முடியல. நானும் சந்தைக்கு வந்துட்டேன். தம் பேரை பொண்ணு காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை வந்த உடனே அம்மாவும் இறந்துட்டாங்க.
தாய போல புள்ள நூலை போல சேலைன்னு எங்க ஐயா அடிக்கடி சொல்லுவாரு.
உங்க ஐயான்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. அவர் போனதுக்கு அப்புறம் நம்ம ஊர் கோயில்ல களையே இல்லை.
அவர் சாகும்போது கூட நீ அவர் பக்கத்துல இல்லையாமே.
தயவு செய்து அதையெல்லாம் ஞாபகப்படுத்தாத. நான் பழசெல்லாம் மறந்துட்டு ஒரு எந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் வரேன்.
நில்லு. நம்ம ஊர்க்காரன் நல்லவன், நான் சொல்றபடியெல்லாம் நீ நடந்துக்குவேங்கிற நம்பிக்கையில தான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
என்னை என்ன செய்ய சொல்ற?
சொல்றேன், வரியா? கூச்சப்படாம வா, உட்கார்.
சொகுசு என்னது?
ரத்னம், பசிக்குதுன்னு பல பேர் பணத்தோட என்கிட்ட வருவாங்க. அவங்க திருப்திக்கு நான் பரிமாறுவேன். வேக வேகமா சாப்பிட்டுட்டு பசி அடங்குனதும் பறந்து போயிடுவாங்க. ஆனா பரிமாறினவளுக்கு பசிக்குமேன்னு ஒருத்தர் கூட நினைச்சது கிடையாது. இனிமே ஏன் பசிக்கு விருந்து வைக்க வேண்டியது உன் வேலை. உனக்கு எந்த குறையும் இல்லாம இனிமே நீ இங்கேயே இருக்கலாம்.
எழுந்துரு. அப்படின்னா என்ன உனக்கு வப்பாட்டானா இருக்க சொல்றியா?
இது என்ன புது வார்த்தை?
ஆமா, ஆம்பளை பொம்பளைய வச்சுக்கிட்டா அதுக்கு பேர் வப்பாட்டி. நீ என்ன வச்சுக்கிட்டா அதுக்கு பேர் வப்பாட்டம் தானே.
வேண்டாம், கல்யாணமே செஞ்சுக்கலாம்.
ஓஹோ, உக்கார். கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டு படுக்கை அறையில ஆரம்பிக்கணும். நீ ஆரம்பத்திலே முடிக்க பாக்குற.
ரத்னம்,
ஏய், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மணமேடையில உட்கார்ந்தேன்னா அம்மி நகர்ந்துடும், அருந்ததி விழுந்துடும், அக்னி அணைஞ்சிடும். வர்றேன்.
ஐயோ, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறதையா? ஐயோ ஐயோ, என்ன விட்டு.
பாப்பா, கஸ்தூரி வீடு எதுமா?
அந்த கம்பி போட்ட வீடு.
சரிம்மா.
ஏமா, கஸ்தூரி வீடு தானே?
ஆமா ஆமா, ஆ வெளிய பூட்டிக்கிட்டு உள்ள இருக்காங்க.
பூட்டி இருக்கே. அது இல்லம்மா, எங்க போயிருக்காங்க என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன்.
தெரியாதுப்பா, உடம்பு அனலா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவ வெளிய போனா. அவளை தேடி ஆரோக்கியமா இருந்த அண்ணங்காரனும் போனான். இன்னும் ரெண்டு பேரும் வந்து சேரல. வீடு திறந்து கிடக்கிற நான் தான் பூட்டி வச்சேன்.
அப்படியா?
அப்படித்தான். நீ யாருப்பா?
ரத்னம் வந்து போனதா கஸ்தூரி வந்தா சொல்லுங்க.
அண்ணங்காரன்ட்ட சொல்ல வேணாங்கிறியா?
வரேம்மா.
என்ன சார் வேணும்?
ம்,
என்னங்க வேணும்?
பொண்ணு ஒருத்தி.
பொண்ணெல்லாம் இங்க விக்கிறது இல்ல, அதுக்குன்னு தனியா ஆளுங்க இருக்காங்க, அவங்கள போய் பாருங்க.
அண்ணா,
அதுக்கு நான் ஆள் இல்ல, புறப்படு.
கஸ்தூரின்னு ஒரு பொண்ணு
வரும், வரலாம். வந்த உடனே
உடனே காகிதம் போட சொல்றேன், நகர்றீங்களா?
இந்த வயசுல முருங்கைக்காய் அவசியம்தான். ஒருவேளை மாப்பிள்ளைக்கா இருக்கும்.
ஐயா,
வாங்க சார், என்ன வேணும்?
தெருவுல விக்கிறதுக்கு பழம்லாம் வாங்கிட்டு போகுமே ஒரு அழகான பொண்ணு, பாத்தீங்களா?
இங்க ஆயிரம் பேர் வருவாங்க போவாங்க, யாருன்னு கண்டது?
பேரு கஸ்தூரிங்க.
ஏயா, கடைக்கு வரவங்ககிட்ட என்ன வேணும்னு கேட்பாங்களா, என்ன பேருன்னு கேட்பாங்களா?
புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற வெள்ளாத்துக்கரை மேல எங்க கிராமம். இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு பயங்கரமான வெள்ளம் வந்து என்ன பெத்தவங்களையும் சேர்த்து எத்தனையோ பேர் அடிச்சிட்டு போயிடுச்சு. கரை சேர்த்த என்ன மட்டும் தைப்பூச விழாவுக்கு கச்சேரி பண்ண வந்த நடராஜ பிள்ளை அவரோட ஊரான சித்தோடு கிராமத்துக்கு என்ன கூட்டிட்டு போனாரு. சொந்த பிள்ளை மாதிரி வளர்த்ததும் இல்லாம என்னை எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சார் sir.
Oh, is really a great man.
உங்களுக்கு தெரியாது சார், அந்த வித்வான் நாதஸ்வரத்தை வாசிக்க ஆரம்பிச்சார்னா அந்த குழல்ல அடைஞ்சு கிடக்கிற ஊமை காத்து அந்த ஏழு துவாரங்கள் வழியா கல்யாணியா காம்போதியா தோடியா ஓடி வந்து அரங்கத்தையே தலையாட்டி தூங்க வச்சிடும்.
மிஸ்டர் ரத்னம், மாத்திரை சாப்பிடுறீங்களா? ஏன் எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்கீங்க? You are all right. Hello.
Hello mister Ratnam, நீங்க டயர்டா இருக்கீங்க. Take rest. I'll come in the evening, okay?
Sir,
Hmm.
நெஞ்சில இருக்கிற சுமையை இறக்கி வச்சாதான் சுகமா இருக்கு. மீதியும் கொட்டி தீத்துறேன்னு திடீர்னு ஒரு நாள் எங்க ஐயா பக்கவாத நோய் வந்து படுத்துட்டாரு. மெட்ராஸு கூட்டிட்டு போனா தான் குணமாகும் சிலர் சொன்னாங்க. அதுக்கு பணம் சம்பாதிக்க நான் பட்ட பாடு. சில்லறைக்கும் சிபாரிசுக்கும் முன்னால என் எம்ஏ சர்டிபிகேட் செல்லா காசு ஆயிடுச்சு. எங்கேயுமே என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல. என் சர்டிபிகேட் செல்லரிச்சு போறதுக்கு முன்னால அதிர்ஷ்டவசமா எனக்கு ஒரு வேலை கிடைச்சது. அண்ணா, எனக்கு வேலை கிடைச்சு போச்சு. எங்க ஐயாவை மெட்ராஸ் கூட்டிட்டு போறேன்.
அண்ணா அண்ணா, எங்க ஐயாவை நான் மெட்ராஸ் கூட்டிட்டு போறேன்.
மெட்ராஸ்கா? அங்க பாரு.
ஐயா ஐயா ஐயா, ஆறு வயசுல இயற்கை என்ன அனாதையாக்குச்சு. இப்போ நான் படிச்ச படிப்பு வாங்கின பட்டம் என்ன அனாதையாக்கிடுச்சு. எம்ஏ படிச்சுட்டேங்கிற திமிர்ல கௌரவமான உத்தியோகங்களை தான் தேடி அலைஞ்சேன். ஆமாய்யா, ஃபேன் கீழே உட்கார்ந்து ஃபைல்களை புரட்டித்தான் சம்பாதிக்க நினைச்சேனே தவிர எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லன்னு என் படிப்பையும் தகுதியையும் விட்டு கொஞ்சம் இறங்கி இருந்தேன்னா நிச்சயம் உங்களை காப்பாத்திருப்பையா. ஐயா, உங்களுக்கு பயன்படாத படிப்பு இனிமே எனக்கு மட்டும் எதுக்குயா? வேணாயா. அன்னையில இருந்து தான் ஒரு கை நாட்டா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வெறுத்தனோ அதையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சேன். கட்டட வேலை செஞ்சேன், கைவண்டி இழுத்தேன். I miss the bus. I am not afford to wait for the wagon. To me it's like net loss before tax.
Mister Ratnam, நடந்த விஷயத்தெல்லாம் மறந்துருங்க.
மறக்கிற சமயத்துல தான் ஒரு சின்ன இதயத்தை சந்திச்சேன். ஒளிவு மறைவு இல்லாம அவ பேசின பேச்சு, கலகலன்னு அவ சிரிச்ச சிரிப்பு, தெருவுல வியாபாரம் பண்றவளா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் தேவதை மாதிரி தெரிஞ்சா. இப்ப அவளையும் காணும் சார். இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே பிடிக்கல சார். இனிமே நான் எதுக்கு வாழணும், ஏன் வாழணும்?
அந்த முடிவுக்கு மட்டும் நீங்க வந்துடாதீங்க. ஒரு உயர்ந்த கலைஞனா இந்த உலகத்துக்கு காட்சி அளிக்க வேண்டி வந்தீங்க.
அப்படிலாம் நான் ஆசைப்படவே இல்லை சார். ஒரு சராசரி மனுஷனா கூட என்னால வாழ முடியலங்கிற நிலைமை வந்த உடனே.
நோ, உங்க நல்ல மனசுக்கு எந்த குறையும் வராது. உங்க தேவதைய நிச்சயமா நீங்க சந்திப்பீங்க.
நிஜமாவா சார்?
ஆமா, உங்க கவலையெல்லாம் மறந்து என்னுடைய கலைக்கூடத்துல நீங்க வேலை செய்றீங்க. ஓகே?
ரொம்ப சந்தோஷம் சார்.